இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
குறி பார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போகச் செய்த தயவு பெரியது. ஒரு அடியில் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த தயவு பெரியது. இந்த தயவை பாட ஜீவனுள்ளதே. இவருடைய தயவை பாட இந்த ஜீவன் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். நீங்களும் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் காலடியில் கண்ணீர் துளிகள் என்று இன்றைக்கு எடுத்துக்கொண்டேன். ஒரு பதினைந்து வருடம் இருக்கும். இதே போலதான் ஏன் அவர் தயவு பெரியது என்பதை ஒரு சில உதாரணங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று வருடங்களுக்கு முன்பு சாமியாரானோன முதல் திருப்பலி அங்கே ஆற்றிவிட்டு பிறகு அடுத்த நாள் காலையில் இங்கே திருப்பலி நிறைவேற்றுகிறேன். அப்பவும் இதை தான் சொன்னேன், இப்பொழுதும் இதை தான் சொல்ல போகிறேன். இனி வர காலங்களில் எப்பப்பெல்லாம் இங்கே திருப்பலி நிறைவேற்றுகிறேனோ அதை தான் சொல்லுவேன். ஏனென்றால் அவர் தயவு பெரியது, அவர் கால்மாடு கொடுத்த அந்த சுகம் பெரியது, இந்த குருத்துவம் பெரியது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னை அழைத்த விதம் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இங்கே தான் பலிபீடச் சிறுவனாக நின்று கொண்டிருந்தேன். இப்பொழுது இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். அதுதான் அவர் செய்த தயவு. நான் யோசித்து பார்த்ததுண்டு, என்ன காரணத்திற்காக என்னை அழைத்தார் என்று இன்னமும் எனக்கு புரியவில்லை. எந்த தகுதியும் இல்லை. பாவி என்று மட்டும் ஒரு தகுதி உண்டு. ஆனால் நிச்சயம் அவருடைய குருத்துவத்திற்கு என்னை அழைத்து கொண்டார். பல இடர்பாடுகள் இருந்தாலும் பாசத்தோடு இந்த தாய் வழியாக என்னை தேற்றி கொண்டிருந்தார். எல்லா அனுபவங்களையும் சம்பாதிக்க முடிந்தது அந்த குருத்துவ பயணத்தில். நிச்சயம் கைவிடா மாட்டார் என்ற நம்பிக்கையோடு பயணத்தை தொடர்ந்து அவர் வெற்றியை கொடுத்தார். ஒரு சில தடைகள் இருந்தாலும் பெருமையாக சொல்வேன், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், எந்த பிரச்சனையும் இல்லை. என்னுடைய குருத்துவம், என்னுடைய பணிவாழ்வு அவருக்கு பிடித்ததாக போய்கொண்டிருக்கிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அவர் தயவு பெரியது. அதனால்தான் இந்த மாதா வழியாக அவர் செய்த எல்லா கருணைகளுக்கும் நீங்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு தயவு!
சொல்லிக்கொண்டே போலாம். ஆயிரம் தயவுகள். அவர் நம்மை அன்பு செய்கிற விதம் இருக்கே, அதை சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு நம்மளை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய நற்செய்திக்கு வருவோம். இன்றைய நற்செய்தியில் அதனால தான் அவருடைய அன்பை பற்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர் ஒரு கேள்வி கேட்பார், யார் என்னை அதிகம் அன்பு செய்தது? யாருக்கு அதிக தள்ளுபடி செய்தாரோ அவர்கள்தான் அதிகம் அன்பு செய்தார். எனக்கு அதிக தள்ளுபடி செய்திருக்கிறார், உங்களுக்கும் அதிக தள்ளுபடி செய்திருக்கிறார். ஆக நிச்சயமாக நாம் தான் அவருடைய கால்மாட்டில் உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் தயவு பெரியது, அவர் அன்பு பெரியது, அதை சொல்லி மாளாது. திரும்பவும் சொல்கிறேன். ஆக அதை மட்டும் யோசித்து பார்ப்போம். இந்த பெண்மணி ஒரு சிறந்த உதாரணம். இரண்டு நபர்களை மேற்கோள் காட்டுகிறார், பரிசேயன், பாவியான பெண். இரண்டு நபர்களுமே பாவிகள் தான். ஆனால் இவர்களுக்கு இருந்த உதாரணம், இரண்டு நபர்களை தாண்டி அந்த பரிசேயன் மேல் அதிக அன்பு கொண்டிருந்தார் கடவுள். முதல் தடவையாக பரிசேயன் மேல் அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைய நாளில் தான் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அவன் கூப்பிட்ட உடனேயே அவன் வீட்டிற்கு உணவு அருந்த செல்கிறார். பொதுவாக ஏழைகள், அனாதைகள், பாவிகள் இவர்களுடைய மத்தியில் உணவருந்திய ஆண்டவர் இன்று பரிசேயனுடைய வீட்டில் அமர்ந்து உணவு உண்டுகிறார். அப்பொழுது அவர் கேட்ட கேள்வி, சீமோனை உதாரணமாக பயன்படுத்தி கொண்டு இரு நபர்களை பார்த்து கேட்கிறார், யாருடைய அன்பு பெரியது, யாருக்கு தள்ளுபடி அதிகமாக செய்யப்பட்டது என்று கேட்கும் பொழுது, அவர் யாருக்கு அதிகம் இரக்கம் காண்சாரோ, யாருக்கு அதிகம் தள்ளுபடி கொடுத்தாரோ அவர்கள்தான் அவர் மேல் அதிக அன்பு கொள்ள வேண்டும். அதில் நானும் நீங்களும் இருக்கிறீர்கள். ஒரு சில உதாரணங்கள், அவள் செய்த செயல்களை எல்லாம் பாருங்களேன். பின்னாடி நின்று கொண்டு, அவள் அந்த வீட்டுக்கு வந்தவுடன் அவருக்கு முன்னாடி போய் நிற்கவில்லை, அவர் பின்னாடி நின்று கொண்டு கால் மாட்டில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு கூந்தலால் துடைத்து கொண்டு ஓயாமல் முத்தம் கொடுத்து கொண்டு நறுமண தைலம் பூசிக்கொண்டு, இதுதான் அவள் செய்த செயல்கள் எல்லாம். இதில் ஒவ்வொரு செயல்களை பார்க்கலாம். பின்னாடி நின்று கொண்டு, இந்த கிறிஸ்தவ சமூகம் எப்பொழுதும் முன்பாக நிற்க ஆசைப்படுகிறது. ஒரு புனிதர் அழகாக சொல்வார், வான் பல்தசார் என்கிற இறையியலாளர், ஒரு நல்ல ஆண்டவருடைய பணிவாழ்வு என்பது நாம் பின்னாடி மறைய வேண்டும். நாம் முன்பாக எல்லாவற்றிலும் நின்று கொண்டிருந்தோம் என்றால் ஆண்டவர் போற்றப்பட மாட்டார். அவருடைய பணி, அவருடைய வாழ்வு, அவருடைய புகழ் போற்றப்பட வேண்டும். அதை செய்கிறவர்கள் நிச்சயமாக அடையாளமே படுத்தப்படக்கூடாது. அதுதான் நல்ல ஒரு குருத்துவ வாழ்வு, அதை தாண்டி நல்ல ஒரு பணி என்று சொல்லலாம். ஆக அந்த பெண்மணி தான் பாவியா இருந்தாலும் அவருடைய பின்புறமாக தான் நின்று கொண்டிருக்கிறார், முன்பாக வருகிறது. இரண்டாவதாக அவருடைய கால் மாட்டில் அமர்ந்து கொண்டு, அது சீடத்துவத்தின் ஒரு மேலான அன்பு என்று சொல்லலாம். கால்மாட்டில் அமருவது ஏனென்றால் அந்த மார்த்தா மரியாயை பார்த்து ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு குறைவுபடுகிறது என்று, இது மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆக இது மட்டும் இருந்தால் மற்ற எல்லாவற்றையும் சம்பாதித்து விடலாம். அவருடைய கால் மாட்டில் அமர்ந்து கொண்டு ஓயாமல் அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பதே இந்த சீடத்துவத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகிற்கே அவர் கிடைத்த ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்லலாம். கண்ணீர் வடித்து கொண்டு, கண்ணீர் என்பது பாவத்தின் அடையாளம். சீமோன் பேதுரு, ஆண்டவரே என்னுடைய பாதங்களை எல்லாம் கழுவும் போது என் தலையும் சேர்த்து கழுவுன்னு சொல்லுவார். அப்ப அவர் சொன்ன பா வார்த்தை, ஆண்டவர் சொன்னது, பாதத்தை கழுவுனவன் முழுமையாக குளித்து விட்டான் என்பதற்கு சமம். அப்படி என்றால் முழுமையாக பாவம் போக்கப்பட்டது என்று அர்த்தம். அந்த பெண்மணி கண்ணீரால் அவருடைய காலை நனைக்கிறார். அப்ப எப்படி பாவம் போயிருக்கும் நினைத்து பாருங்கள். ஒட்டுமொத்த பாவம் அவளிடமிருந்து போகிறது. நான்காவதாக கூந்தலால் துடைத்து கொண்டு, எந்த பாவத்தால் அவருடைய காலை நனைத்தனோ என்னுடைய குணாதிசயங்களினாலும் என்னுடைய செயல்களினால்தான் அதை நான் போக்க வேண்டும் என்று. அதனால்தான் ஒவ்வொரு பாவ சங்கீர்த்தனும் இனிமேல் ஒருபோதும் அதை செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்கிறோம். ஆனால் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அவளுடைய கூந்தலாலே அதை துடைக்கிறார். எதனால் என் ஆண்டவரை நான் காயப்படுத்தினேனோ அதனாலேயே நான் அவரை குணப்படுத்துவேன் என்று தன்னுடைய கூந்தலால் அவள் துடைக்கிறார். ஐந்தாவதாக ஓயாமல் முத்தம் கொண்டு இருக்கிறார். முத்தம் என்பது கடவுளுடைய ஒரு அன்பு செயல். அதனால்தான் அந்த ஊதாரி மகன் திரும்பி வந்தவுடன் அவனுக்கு முத்தம் கொடுத்து வரவேற்கிறார். முத்தம் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம், இன்னும் அவர் உரிமை பாராட்ட எடுத்துக்கொண்ட ஒரு அழகான கருவி என்று சொல்லலாம். ஆக முத்தம் என்பது ஓயாமல் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனக்கு இவர்தான் முக்கியம், இவருடைய கால்மாட்டில்தான், இவருடைய பெயர்தான் புகழப்பட வேண்டும், இவர்தான் எனக்கு கதி என்று தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த அம்மா விட்டு கொடுக்கிறார். அதுதான் அந்த ஓயாமல் முத்தம் என்கிறது. ஆக கடைசியாக அவர் நறுமணம் தைலம் பூசுகிறார். என்னுடைய வாழ்வு அவருடைய பாதத்தின் வழியாக கமழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவத்தின் ஒரு மேலான அன்பு. நல்லா யோசித்து பாருங்களேன், அந்த வீட்டில் எல்லாரும் இருந்தார்கள். ஆனா எப்போது அந்த பெண்மணி அந்த வீட்டிற்கு நுழைந்தாலோ அப்பொழுதுதான் அந்த வீடு முழுக்க நறுமண தைலம் கமழ்கிறது. ஆக என்னுடைய பணி வாழ்வும் சரி, உங்களுடைய வாழ்வும் சரி, அவருடைய கால்மாட்டில் பட்டால்தான் அது மணக்கும். அது நறுமண தைலமாக இருந்தாலும் சரி, உயர்ந்த தைலமாக இருந்தாலும் சரி, அவருடைய கால்மாட்டில் படும் பொழுதுதான் அது மணக்கும். அவருடைய கால்மாட்டில் இருந்த என்னுடைய வாழ்வும் எல்லா திசைகளிலும் மணக்க வேண்டும் என்றால் அவரை தொட்ட பிறகுதான் என் வாழ்வு நல்ல முறையில் அமையும். ஆக இந்த ஆறு குணாதிசயங்களில் இரண்டு மட்டும்தான் மேன்கோங்கி நிற்கிறது. கால் மாட்டீர், கன்னி துளிர்கள். இதுதான் அவளுக்கு கிடைத்த ஒரு மேலான பரிசு. ஆக இந்த இரண்டு செயல்கள் மட்டும் கிறிஸ்தவத்தில் இருக்குமே என்றால், இதை தாண்டி எல்லா செயல்களும் இருக்கிறது, ஆனால் இவை இருந்தால் என்றால் மற்ற எல்லா செயல்களும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கப்படும். ஆக இதை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த பெண்மணி செய்தது போல இந்த கால்மாட்டில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு, ஆண்டவரே நான் பாவி, எல்லாரையும் பார்த்து கடவுள் சொல்ல வேண்டும், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அமைதியோடு செல் என்று அவர் சொல்லக்கூடியவர். ஆனால் அதை பெறக்கூடிய இடத்தில்தான் நான் இல்லை. அவர் இன்னமும் நம்மளை அன்பு செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு நான் ஒரு உதாரணம், நீங்களும் ஒரு உதாரணம். ஆக இந்த பாவப்பட்ட வாழ்க்கையெல்லாம் மன்னிக்கக்கூடிய கடவுள் இருக்கும் பொழுது நானும் நிச்சயம் கடந்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிப்போம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.